கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படித்தான் இருப்பாங்க, இதை பற்றிய முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி பெண்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதே போல் வேலை வாய்ப்பு, எந்த வேலைக்கு போனால் சிறப்பாக இருக்கும், இந்த விஷயத்தையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோங்க. கன்னி ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது வீடு. இந்த இடத்துல உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மற்றும் அஸ்தம் 4 பாதங்களும், சித்திரை 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் இங்கே மட்டும் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கன்னி ராசி பெண்களாக இருப்பீங்க. அதே போல் இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது நீங்கள் ஒரு தோற்றப்பொலிவில் ரொம்பவே பளபளப்பாக இருப்பீங்க. இரண்டாம் வீடு சுக்கிரனுடைய வீடான துலாமாக இருக்கிறதால பார்க்கறதுக்கு இளமையாகவே இருப்பீங்க. வயசானாலுமே ஒரு வயசான விஷயம் உங்கள் முகத்தில் தெரியாது, கொஞ்சம் பார்ப்பறதுக்கு தோற்ற பொலிவோடவே இருப்பீங்க. உடை நடை இதில் ரொம்பவே கவனம் செலுத்துவாங்க. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதிகமாகவே இருக்கும். தன்னை அலங்கரித்து கொள்றதுல ஆர்வம் உடையவங்களாகவே இருப்பாங்க. கனிவான பேச்சு பேசுவாங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும், ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தன்னை சுற்றி ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும், சுத்தமாக இருக்கணும், தன்னுடைய பழகுறவங்களும் ரொம்பவே நீட்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பெரும்பாலும் கன்னிராசி பெண்கள் தான் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. முழுக்க முழுக்க வாழ்க்கை துணைவரின் பொறுப்புகளை எல்லாமே மேக்சிமம் கன்னிராசி பெண்கள் சுமக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நிர்வாகம் இவங்க கையில் இருக்கும். நிர்வாகத்திறன் உடையவங்களாகவே இருப்பாங்க. ஒரு இடத்துல கன்னிராசி பெண்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு நிலையில் இருந்தாலுமே சீக்கிரமாக முன்னுக்கு வந்துடுவாங்க. நிர்வாகத்தில் ரொம்ப டேலண்டாக செயல்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சட்டுன்னு இவங்களுக்கு கோபமும் வந்துடும். முன்கோபம் கொஞ்சம் அதிகம். அந்த முன்கோபத்தால் சில நேரத்தில் தன்னுடைய கோபத்தை தன்கிட்டயே வச்சுட்டு ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி பெண்கள் பொதுவாகவே மற்றவங்க தவறு செஞ்சாலுமே அவங்கள திருத்தக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு குழப்பமும் ஒரு பிரச்சனையும் வந்தால் இவங்களால் அதை சரி பண்ணிக்கவே முடியாது. அப்போது ஒருத்தவங்களுடைய கைட்லைன்ஸை தேவைக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு இருக்கும். கன்னிராசி பெண்கள் கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடியவங்களாகவும் எப்பயும் ஒரு இளமை தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியின் அதிபதி புத பகவான். புத பகவான் அப்படின்னாலே புத்திசாலித்தனம் தான். இவங்க புத்திசாலிகளாக தான் இருப்பாங்க. எளிதில் மற்றவங்களுடைய மனசில் இருக்கிறத தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் புதன் அப்படிங்கிறது காதலையும் நட்பையும் குறிக்கக்கூடிய கிரகம், காதலை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏதோ ஒரு வகையில் காதல் வயப்படக்கூடியவங்களாகவும் காதல் இவங்களை தேடி வரக்கூடியதாகவும் அதிகமாகவே இருக்கும். இது வந்து டியூயல் சைன், இரட்டை ராசின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வேலை விஷயத்துலையும் சரி, வாழ்க்கை துணையோட தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துலையுமே குழப்பங்களால் சில இடத்துல சரியான முடிவை எடுக்க முடியாமல் அவசர முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும், அதனால் பிற்பகுதி வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சப்போஸ் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு வேலை ஒரே நேரத்தில் வரும், அதில் எதில் போகிறது அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்கும். ஒன்று செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும். அப்போ அந்த வேலைக்கு போயிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே போல தான் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல உத்திரம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன் கோபம் இருக்கும். ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சட்டுன்னு ஏதாச்சும் ஒன்று பேசிடுவாங்க, முகத்தில் அடித்த மாதிரி. பிடிக்கலனா மூஞ்சிக்கு நேராகவே பேசிடுவாங்க. அதே போல் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாயாரோடு ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடோ பிரிவுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இவங்களும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, கொஞ்ச நாள் கொஞ்சம் மூட் அவுட்டில் விரக்தியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பையுமே இருக்குது. ஸோ சட்டுன்னு இவங்களை அவ்வளோ சீக்கிரம் யாருமே புரிஞ்சிக்கவே முடியாது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இங்கே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அவசர முடிவுகளை எடுத்துடுவாங்க. அதனாலேயே சில பிரச்சனைகள் இருக்கும். இரக்க குணமுடையவங்களாக இருப்பாங்க, அதே சமயத்தில் கோபமும் இவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே கன்னிராசி பெண்கள் கொஞ்சம் தந்திரவாதிகளாகவும் இருப்பாங்க, கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் இரக்கமுடையவங்களாகவும் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே கன்னி ராசிக்கு ஏழாம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான் தான். இந்த புதன் வந்து உங்களுக்கு காதலை கொடுக்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு காதலை கெடுப்பார். அதாவது திருமணமான பின்னாடி வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில மனஸ்தாபங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 15 நாள் நல்லா இருந்தால் 15 நாள் சண்டை சச்சரவோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரே குடும்பத்தில் இருந்தாலுமே சில பேருக்கு ஜாதகத்தின் அமைப்பின்படி சில பேருக்கு பிரிவுகளும் பிரச்சனைகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும்னு சொல்ல முடியாது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிக்குள்ள சில பிரிவுகளை சந்திச்சிருப்பாங்க. ஒன்று வேலை விஷயமா ஆளுக்கு ஒரு ஊரில் வேலை பார்க்குற சூழ்நிலையோ, ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடோடு இருக்கிற சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னா பாதகாதிபதியோட பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமா இல்லை சந்தோஷம் இல்லையா அப்படிங்கிறத அந்த கிரகம் தான் முடிவு பண்ணுது. பொது பலனாக சொல்லும் பொழுது கன்னிராசி பெண்களுக்கு ஒரு தனிமை, ஒரு அன்பில்லாத ஒரு சூழ்நிலை, சில நேரத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை, ஒரு அன்பை தேடக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை அதிகம். அதே போல் கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயத்தில் பர்ஃபெக்டாக வேலை பார்ப்பாங்க. கடின உழைப்பாளிகள். அந்த இடத்துல நல்ல பேர் கிடைக்கல அப்படின்னா இம்மிடியட்டாக வெளியே வந்துட்டு வேறு வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கல்வித்துறை ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆசிரியர், அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் போன்ற துறைகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக ஒர்க் பண்ணுவாங்க. கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேங்கிங், நிதித்துறையில் இருந்தாலுமே நல்ல வேலை பார்க்குறவங்களாகவே இருப்பாங்க. கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மீடியா துறையில் கூட இருக்காங்க. மீடியா துறையில் சாதிக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு கூட இருக்காங்க. இன்றைக்கி செலிப்ரிட்டிஸாக கூட இருக்காங்க. கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இருப்பதை கொண்டு சில நேரத்தில் மகிழ்ச்சி அடைவாங்க. அதுலேயே வந்து பெருமைப்பட்டு கொள்வாங்க. அதே சமயத்தில் மற்றவங்கள பார்த்து தானும் வளரணும் அப்படிங்கிற எண்ணத்தை இவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கும். பேசிக்காகவே அந்த எண்ணம் இருக்கிறதால சாதாரண நிலைமையில் இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் முன்னேறி உயர்வான நிலையை பிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. படிப்பு கூட பாதியிலே தடைப்பட்டுட்டா பிற்பகுதி வாழ்க்கையில் கரஸ்பாண்டன்ட்லையாச்சும் படித்து அந்த உயர்கல்வியை கம்ப்ளீட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையிலையுமே அப்படிதான். இவங்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் சரியாக வரன் பார்த்து வெறும் ஜாதகத்தில் ஜாதக பொருத்தம் பார்க்காம பெயர் பொருத்தமோ நட்சத்திர பொருத்தமோ பார்த்து திருமணம் பண்ணாமல் ஜாதக கட்டம் பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது இவங்க வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். கடைசி வரைக்கும் லைஃப் எண்டு வரைக்கும் இவங்களுக்கு ஒரு ஏக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அன்பை தேடிய ஏக்கங்கள் தான். அன்பான ஒருத்தர் கிடச்சிட்டாரு அப்படின்னா இவங்க வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவே இருக்கும். வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் இல்லாமல் பிள்ளைகள் மேலே ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். பொதுவாகவே குழந்தைகள் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ தனக்கு வாழ்க்கை துணைவரோடு என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே தன்னுடைய குழந்தைகளை இவங்க கைவிடாமல் காக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சப்போஸ் வாழ்க்கை துணைவரோடு பிரிஞ்சிருந்தாலுமே தன்னுடைய பிள்ளையை பார்க்கறதுலேருந்து 1% கூட விலகவே மாட்டாங்க. அவங்களுக்காகவே வாழக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு தேவையானதே அன்பு தான். அன்பை தேடி தான் இவங்களுக்கான ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்வின் எல்லை வரைக்குமே அன்புக்காக ஏங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்களில் தந்தை மீது ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. தந்தைக்கும் இவங்கள ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். தந்தையும் இவங்க மேலே அதிக பாசம் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. அதே போல் கன்னிராசி பெண்கள் வாழ்க்கையில் திறமை உள்ளவங்க அதிகமாக கன்னிராசி பெண்களாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய திறமையெல்லாம் ஒரு குடத்துல விளக்கேற்றி வச்ச மாதிரி அந்த திறமையை வெளியே காட்டுறதே இல்லை. அவங்க தன்னுடைய திறமையை வெளியே ஏதோ ஒரு வகையில் காட்டும் பொழுது மிகப்பெரிய வெற்றி பெற்றவங்களாகவும் புகழ் பெறக்கூடியவங்களாகவே மாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் கன்னிராசி பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.